ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தத்தின் 27வது பாசுரம். தலைவனுடைய தார் பெற்று, தார்னா மாலையை பெற்று தலைவி மகிழ்தல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படித்தா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். சேமம் செங்கோன் அருளே செருவாரும் நட்பாகுவர் என்று ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே. பண்டெல்லாம் பண்டெல்லாம் அறைகூய் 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 அங்க கடோரி வீசும் எரி வீசும் அரோரி கூயி அயமயங்க எரி வீசும் நங்கண்ணன் தந்துழாய் தாமம் புனைய அவ்வாடை ஈதே வந்து தன் என்றதே, ஈதே வந்து தன் என்றதே. சேமம் செங்கோன் அருளே. சேமம் நம்முடைய சேமம் எல்லாம், நம்முடைய பாதுகாப்பு எல்லாம், நம்முடைய ஆரோக்கியம் கூட புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் பெருமானுடைய செங்கோன் அருளே, நல்லாட்சி செய்யும் பெருமானுடைய அருளே. செருவாரும் நட்பாகுவர் என்று, செருவாரும் நம்மை பகைத்தவர்களும் நம்மோடு பகை கொண்டிருப்பவர்களும் நண்பர்களாவார்கள் என்று ஏமம் பெற, ஏமம் பெறனா உறுதியாக நம்பிக்கை அளிப்பதற்காக கூட புரிஞ்சுக்கலாம். ஏமம் பெற உறுதியோட வையம் சொல்லும் மெய்யே, இந்த உலகம் சொல்லுகின்றதும் உண்மைதான். அர்த்தமாகுது. அதாவது பொதுவான அர்த்தம், நம்முடைய பாதுகாப்பு எல்லாம் பெருமானுடைய அருளே முதல் அர்த்தம். அதுக்கப்புறம் எதிரிகளும் நமக்கு நண்பராகுவர் என்று நம்மை ஊக்குவிக்கும் வையம் சொல்லும், வையம் சொல்லி உலகம் சொல்கின்ற வார்த்தைகளும் மெய்யே. இது ரெண்டு லைன். இதுக்கு உதாரணம் சொல்கிறார். பண்டெல்லாம் முன்பெல்லாம், பண்டெல்லாம் அறைகூய் மயங்க மயங்கோடு எரி வீசும், எரி வீசும். எதுன்னா இந்த வாடை, தன் வாடை இருக்கிறதே, குளிர்ச்சியான காற்று முன்னெல்லாம் சாதாரண அதோட நேச்சர் குளிர்ச்சி தான் இருந்தாலும் தலைவனை பிரிந்த சமயத்தில் இதெல்லாம் எரி வீசும். இது மாத்திரம் எல்லாம் வாடையை மாத்திரம் சொல்லலை, பின்னாடி வாடையை சொல்கிறார். ஆனால் எல்லாத்தையும் சந்திரனையும் மதி சூரியன் சந்திரனையும் சொல்கிறார். சாயங்காலத்தில் குளிர்ச்சியாக இருக்கும், எல்லாம் சூடாகிட்டு தான் அவளுக்கு. எரி வீசும் நங்கண்ணன் தன்னந்துழாய் தாமம் புனைய, இப்போ கண்ணன் வந்தான். இந்த நம்முடைய தலைவிக்கு, அதாவது கண்ணன்னு சொல்லாமல் இப்படி கூட புரியலாம், தலைவனான எம்பெருமான் வந்தான். அவள் அணியும்படியாக தன்னுடைய குளிர்ச்சியான அழகிய துளசி மாலையை அளித்தான். அவள் அணிந்து கொண்டாள். வாடை ஈதோ வந்து, அதே காற்று இப்போ வந்து தன்கின்றதே, என்னை குளிர்ச்சி செய்கிறதே என்று சொல்கிறான். இது எப்படி இருக்குன்னா, செருவாரும் நட்பாகுவர் என்ற இதான் நடக்குது. முதல்ல வாடை செருவாராக இருந்தது, இப்பொழுது நட்போடு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். படிக்கலாம்னு நினைக்கிறேன். சேமம் செங்கோன் அருளே செருவாரும் நட்பாகுவர் என்ற ஏமம் பெற என்று ஏமம் பெற வையம் சொல்லும் மெய்யே பண்டெல்லாம் அறைகூய் அறைகூய் அமங்கொடு எரி வீசும் எரி வீசும், அது தனியாக மெசேஜ். நங்கண்ணன் தன்னந்துழாய் தாமம் புனைய, தாமம்னா மாலை, மாலை புனைய அவ்வாடை இதோ வந்து தன்கின்றதே, அதான் அர்த்தம். முடிச்சு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.